முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் விடுத்த கோரிக்கை தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல் பரப்பப்பட்டு வருவது தொடர்பில் மல்வத்து மகாவிகாரை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ஷிரந்தியை கைது செய்ய வேண்டாம் என்று அநுரவிடம் சொல்லுங்கள், மஹிந்த மல்வத்து மகாநாயக்கரிடம் கோரிக்கை என்ற தலைப்புடன் ஒரு தவறான செய்தி வெளியிடப்பட்டுள்ளதாக தொடர்புடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்டு மல்வத்து மகாவிகாரையின் பிரதிபதிவாளர் மகாவில ரத்னபால தேரர் மகாநாயக்க தேரரின் அறிவுறுத்தல்களுக்கு இணங்க மேற்படி அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது:
எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை என்றும் இது போன்ற தவறான செய்திகளை உருவாக்கி பரப்புவதன் ஊடாக தேவையற்ற பொது அமைதியின்மையை உருவாக்க முயற்சிக்கும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். முன்னதாக சிறிலிய சபைய கணக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் புதிய விசாரணைகளின் அடிப்படையில் ஷிராந்தி ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படும் சாத்தியம் காணப்படுவதாகவும், இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ அண்மையில் மல்வத்த மகாநாயக்கரை சந்தித்து அத்தகைய நடவடிக்கையை எடுக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்துமாறு கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கடந்த காலத்தில் ஊழல் செய்பவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய நாங்கள் எப்படி ஜனாதிபதி அனுரவிடம் அப்படி சொல்ல முடியும் என மல்வத்த மகாநாயக்கர் திப்போட்டுவாவ ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் மஹிந்தவின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக சில சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள நிலையிலேயே இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடுவதாக அரசாங்கம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கடுமையாக சாடியுள்ளார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றையிட்டு இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடுவதாக அரசாங்கம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயமானது முன்னாள் ஜனாதிபதி மீதான தாக்குதல் மாத்திரமன்றி மத தலைவர்கள் மீது அரசியல் சேறு பூசும் முயற்சியாகும் எனவும் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் மிகவும் கண்டிக்கத்தக்கவை. இந்த கூற்றுகள் முற்றிலும் தவறானவை. இந்த நிலையில் தாமும் தமது குடும்பத்தினரும் தொடர்ந்து அரசியல் ரீதியான நோக்கம் கொண்ட விசாரணைகளை அச்சமின்றி எதிர்கொண்டுள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். அத்துடன் விசேட சலுகைகளை பெறாமல் நாட்டின் நீதித்துறை அமைப்பின் மீது முழுமையான நம்பிக்கையை தொடர்ந்தும் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.